எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முத்துப்பிரியா. நான் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் என் ஸ்டோரியை வந்து டுவெல்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து டுவெல்த்தில் ரொம்ப நல்ல மார்க் வாங்கினேன். அதாவது ஆயிரத்தி நூற்றி எண்பது மார்க் வாங்கினேன். சுற்றி இருந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க, நீ வந்து டாக்டர் எடு, இன்ஜினியர் ஆகு அப்படின்னாங்க. ஆனால் எங்கள் அப்பா மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்தார். இல்லை, என் பொண்ணு அக்ரி தான் எடுக்கும், அவர் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆவா அப்படின்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணார். ஸோ நானும் அப்படி தான் வந்து ஹார்டிகல்ச்சர் வந்து பெரியகுளம்ல வந்து ஜாயின் பண்ணேன்.
செல்வி முத்துப்பிரியா அவர்களின் பெற்றோரை மேடைக்கு வரும்படி அன்புடன் அழைக்கிறோம்.
ஃபோர் இயர்ஸ் வந்து நல்லா தான் போச்சு. ஆனால் ஃபோர்த் இயர் வந்து என் அப்பா வந்து தவறிட்டாங்க.
ஐயா.
நான் வந்து அப்போவே பிஎஸ்சி முடித்த உடனே நான் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்ரேஷனுக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன். என் அப்பா தவறின உடனே எனக்கு ட்ராக் மாறிடுச்சு. சரி, நான் இப்போ எம்எஸ்சி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ணேன். அதில் நல்ல ஸ்கோர் வந்துச்சு. அதனால ஆந்திர பிரதேஷில் வந்து எனக்கு எம்எஸ்சியில் சீட் கிடச்சிச்சு. ஆனால் நான் அந்த சீட் எடுக்கும்போது ஒரு முடிவு பண்ணேன், கண்டிப்பாக வந்து நான் இந்த எம்எஸ்சி முடிச்சுட்டு வரும்போது நான் ஒரு வேலையோட தான் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ ஃபர்ஸ்ட் இயர் இருக்கும்போதே ஏஎஃப்ஓ ப்ரிலிம்ஸ் எழுதுனேன். நானாக தான் ப்ரிப்பேர் பண்ணி எழுதினேன், பாஸ் ஆகலை. அதுக்கப்புறமேல ஜான்வரியில் வந்து ஹச்ஓ நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. எனக்கு ரிசர்ச்சையும் பார்த்துட்டு ஹச்ஓவும் படிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நான் வந்து எம்எஸ்சி முடிக்கும்போது வேலையோட தான் வரணும், என் அப்பாவோட கனவு அப்படின்னு தான் போனேன். அதுக்கப்புறம் எம்எஸ்சியும் முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் ஹச்ஓக்கு ரிசல்ட் வரல. அக்டோபர் தான் ரிசல்ட் வந்துச்சு. ஹச்ஓவில் வந்து பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் வந்து இன்டர்வியூக்கு இன்னும் எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியல. உடனே முடிவு பண்ணேன், சரி நம்ம இதுக்கு வெயிட் பண்ணக்கூடாது, ஏஎஃப்ஓ ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு ஏஎஃப்ஓவும் ப்ரிலிம்ஸும் பண்ணேன், மெயின்ஸும் பண்ணேன். அடுத்தது வந்து இன்னொரு எக்ஸாம் வந்துச்சு, சீனியர் ஹார்டிகல்ச்சர் ஆஃபீஸர்னு, அதுவும் எழுதினேன், அதுலேயும் கிளியர் பண்ணேன். நெக்ஸ்ட்டு ஆக்சுவலி செகண்ட் ஸ்டேஜ் போகிறப்ப வந்து எனக்கு இங்கே இன்டர்வியூக்கு வந்து இங்கே சுரேஷ் அகாடமியில் வந்து இன்டர்வியூ கைடன்ஸ் ப்ரோக்ராம் போட்டிருந்தாங்க. நான் வந்து அஞ்சு நாள் லேட்டாக தான் வந்து ஜாயின் பண்ணேன். அந்த செகண்ட் எக்ஸாம் வந்து பெங்களூரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தேன். என்னால் இங்கே வந்து ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் படிக்க முடியலனாலும் இன்டர்வியூக்கு வந்து எனக்கு சுரேஷ் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கு. இந்த பத்து நாள் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. முக்கியமாக நான் வந்து ராஜா சாருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ ரொம்ப வேர்ஸ்டாக பண்ணேன். இதுக்கும் நான் ஒரு ஸ்டேட் ஸ்பீக்கர், ஆனால் ரொம்ப வேர்ஸ்டாக பண்ணேன். சார் வந்து அவர் சொன்ன கரெக்ஷன்ஸில் வந்து நான் என்னையே கரெக்ட் பண்ணிட்டு தேர்ட் இன்டர்வியூ வந்து ரொம்பவே நல்லா பண்ணேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மொமெண்ட்ல thanks சொல்லணும் அப்படின்னா ஹோல் சுரேஷ் அகாடமி டீம்கே thanks சொல்லணும். அப்புறம் என்னோட அம்மாவுக்கு. எல்லாரும் வந்து எம்எஸ்சி ஜாயின் பண்றப்பயே அப்பா இறந்துட்டாங்க, எதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்க? எங்க அம்மா வந்து ஒரு ஃபார்மர், வீட்டு வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வயல்ல இருக்க வேலையை பார்த்துட்டு என்ன ஒரு வேலை கூட பண்ண விட மாட்டாங்க. நீ படி, யார் என்ன சொன்னா என்ன, இதுக்கும் எங்க அம்மா வேலை வேலை செய்ய முடியாது, ஹெவி வெயிட்லாம் தூக்க முடியாது. ஆனாலும் வந்து எனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களோட ஆசையெல்லாம் நான் நிறைவேற்றணும்னு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. அப்புறம் இன்னொன்று என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து இந்த இடத்துல நான் வந்து thanks சொல்லணும்.
மதுமதி, அவ இல்லைன்னா இந்த பிளேஸ் எனக்கு இல்லை. அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபோன் பண்ணி சொன்னேன். அவ சொன்னா, உன்னை விட எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் அழுதா. ஸோ அதை கேட்குறப்ப எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த டைம் செலக்ட் ஆகாத எல்லாத்துக்கும் நான் ஒன்று சொல்றேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் ஒன்று இருக்கு, தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இது கண்டிப்பா நீங்க உங்க வாழ்க்கையில எடுத்துக்கோங்க. கண்டிப்பா இதுக்கான பலன் எல்லாருக்குமே கிடைக்கும். Thank you.
என்னோட பொண்ணு முத்துப்பிரியா சின்ன வயசுல இருந்தே ரொம்ப கஷ்டப்பட்ட பொண்ணு. அதாவது படிக்கிற விஷயத்துல நான் என்ன வேணும்னு கேட்குறேனோ அப்படியே பண்ணி கொடுப்பா. எனக்கு வந்து நீ இந்த மாதம் இந்த ரேங்க் வாங்கணும் அப்படின்னா எனக்காக கண்டிப்பாக பண்ணுவா. யூகேஜி படிக்கும்போது முத்து ஆசையாக இருக்கு, எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஹண்ட்ரட் வேணும்னு கேட்டேன். அடுத்த மாதமே எனக்காக ஆல் சப்ஜெக்ட்லேயும் ஹண்ட்ரட் வாங்கி கொடுத்தா. டென்த்லேயும் அப்படிதான், முத்து ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கணும்னு சொன்னேன், அதே மாதிரி வாங்கி கொடுத்தா. ப்ளஸ் டூலேயும் வாங்கி கொடுத்தா. இப்போ எம்எஸ்சி முடிச்சுட்டு வந்துட்டு முத்து எனக்கு கண்டிப்பாக இந்த வேலை வேணும், நீ வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதே மாதிரி இந்த வேலையை கண்டிப்பாக அவ வாங்கினா. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு எழுந்திரிச்சு பார்த்தா கூட அப்போ கூட படிச்சுட்டு இருப்பா. கண்ணு வா கண்ணு வந்து படுனா கூட இல்லைம்மா கண்டிப்பாக வாங்கணும், இல்லைன்னா இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படித்தா. நான் வந்து முத்துப்பிரியா என்னோட பொண்ணுன்னு சொல்றதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். க நான் கண்டிப்பாக ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கேன், அதனால தான் முத்துப்பிரியா எனக்கு பொண்ணாக கிடைச்சிருக்கான்னு சொல்ல நான் பெருமைப்படுறேன். அதே மாதிரி இதுக்கு உதவியாக இருந்த சுரேஷ் அகாடமிக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ரொம்ப நன்றிங்க சார். Thank you.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.